kovai விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சும் ஏஐ டெக்னாலஜி மழைப்பொழிவு மண் சூழலை பொறுத்து தானாக நீர்ப்பாசனம் செய்யும் நவீன தொழில்நுட்பம். உலகில் எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த நேரத்திலும் மொபைல் இன்டர்நெட் வாயிலாக பாசனம் செய்யும் நவீன ஏஐ டெக்னாலஜிக்கு விவசாயிகள் வரவேற்பு. நவீன அறிவியல் உலகை ஆட்கொண்ட தொழில்நுட்பம் செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லப்படும் ஏஐ டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி வேளாண் துறையிலும் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆண்டுதோறும் கோவையில் நடைபெறும் சர்வதேச வேளாண் கண்காட்சியில் வேளாண் துறை சார்ந்து பல்வேறு தொழில்நுட்பங்கள் விவசாயிகளுக்காக அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த நிலையிலேயே உலகம் முழுவதிலும் பல்வேறு துறைகளில் ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் விவசாயத்துறையிலும் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. தமிழகத்தை சேர்ந்த மொபிடெக் என தனியார் நிறுவனம் ஒன்று கோவையில் நடைபெற்று வரும் சர்வதேச வேளாண் கண்காட்சியில் விவசாயிகள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ள ஏஐ தொழில்நுட்பம் விவசாயிகள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. பெருந்துறையை சேர்ந்த இந்த நிறுவனம் செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய தானியங்கி சொட்டு நீர் பாசனம் என்ற ஒரு கருவியை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் மொபைல் செயலியை கொண்டு தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்சும் வகையில் புதிய தொழில்நுட்பத்தை இந்த நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த கருவியில் ஒரு சிம் கார்டை மட்டும் பொருத்திவிட்டால் உலகில் எங்கிருந்து வேண்டுமானாலும் இதனை இயக்கலாம். இந்த கருவியானது தோட்டத்தில் உள்ள மண்ணின் தன்மையை கண்டறிந்து அதன் ஈரத்தன்மையை கணக்கிட்டு ஒரு நாளைக்கு எவ்வளவு லிட்டர் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும் என்று தாமாகவே தீர்மானிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆட்கள் பற்றாக்குறையை சமாளித்து காவல் நிலையை கணக்கிட்டு செயல்படும் இந்த கருவி மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். உலகில் இயற்கை சார்ந்த வேளாண் துறைக்கு செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு ஒரு வரப்பிரசாதம் என்றால் அது மிகையல்ல.
அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜா, மொபிடெக் ஒயர்லெஸ் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெடின் பங்குதாரர். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா துறைகளிலும் கோலோச்சி ஊன்றி வளர்ந்துட்டுருக்கு. அந்த வகையில் நாங்கள் இந்த அக்ரி இன்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விவசாய கண்காட்சியில் அந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி செ சொட்டு நீர் பாசனம் மூலமாக எப்படி பயிர்களுக்கு நீர் பாய்ச்சலாம் அப்படிங்கிற கருவியை இங்கே அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த கருவி வந்து விவசாயிகளிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் ஆள் பற்றாக்குறை தலைவிரித்தாடுது. அதே மாதிரி தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது. ஒரு சில பகுதிகளில் பார்த்திங்கன்னா மின்சாரம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. இது மும்முனை மின்சாரம் சரியாக இருக்கிறதில்ல, இரவு நேரத்தில் வருது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு இந்த மொபிடெக்கின் தானியங்கி சொட்டு நீர் பாசனம். நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிற இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த கருவியே வந்து இந்த பயிருக்கு எவ்வளவு நீர் பாய்ச்சணும், எப்போ நீர் பாய்ச்சணும் அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அதுவே வந்து உங்களுக்கு நீரை பாய்ச்சி கொடுத்துரும். உதாரணத்துக்கு ஒரு விவசாயி வந்து ஒரு பத்து ஏக்கரில் வந்து வாழை பயிரிட்டிருக்காரு அப்படின்னா அதுக்கு ஒரு பயிருக்கு எவ்வளவு தண்ணீர் வேணும் அப்படிங்கிறத அதே ஆராய்ச்சி பண்ணி அடுத்த நாள் வந்து மழை இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் வந்து செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி அதுவே வந்து உங்களுக்கு நீரை பாய்ச்சி கொடுத்துரும். இதனால் என்ன ஆகுன்னா தேவையில்லாமல் நீர் பாய்க்கிறது தவிர்க்கப்படும். அதே மாதிரி மின்சாரம் பயன்பாடு குறையப்படுறதுனால அதிலிருந்து மின்சாரத்தையும் சேமிக்கலாம். அதே அது மட்டும் இல்லாமல் மோட்டார்கள் பழுது இருந்து இது வந்து பாதுகாத்து கொடுக்குது. மும்முனை மின்சாரம் சரியாக இருந்தால் மட்டும்தான் இந்த விவசாயத்திற்கு நீரை பாய்ச்சி அதை கொண்டுட்டு போய் சேர்த்தும். ஸோ இது மாதிரி இருக்கிறதுனால வந்து விவசாயிகள் இது அனைவரும் வாங்கி பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
எப்படி பயன்படுது?
இந்த கருவி பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருந்தீங்க அப்படின்னா வால்வுகளை மட்டும் நீங்கள் வந்து இந்த எலக்ட்ரிக் வால்வுகளை பொருத்திட்டு தானாகவே செல்ஃபோன்லேருந்தே வந்து நீங்கள் மோட்டரை எந்த நேரத்துக்கு வேணுமோ ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். செயற்கை நுண்ணறிவு அதுவே எந்த நேரத்துக்கு தண்ணி பாய்ச்சணுங்கிறத எடுத்து உங்கள் கருவிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி கொடுத்துரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை அமைக்கிறதுக்கு ஒரு வால்வுக்கு ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் செலவாகுது. இன்னைக்கு அரசு மானியம் கை கொடுத்தது அப்படின்னா இந்த கருவியை வந்து எல்லா விவசாயிகளுக்கும் கொண்டுட்டு போய் எளிதாக சேர்த்த முடியும். இதனால் வந்து ஒரு முப்பதுலேருந்து முப்பது முப்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் உற்பத்தி அதிகரிக்கும்.
இப்போ எப்படி மொபைல் எப்படி இன்சர்ட்?
ஒரு விவசாயி வந்து ஒரு சொட்டு நீர் பாசனத்தை அமைச்சிருந்தார் அப்படின்னா அந்த வால்வுகளை வந்து எலக்ட்ரிக் வால்வுகளாக மாற்றிட்டு உங்கள் செல்ஃபோன்லேருந்தே வந்து அந்த கருவிகளை வந்து பொருத்திட்டு அந்த மொபைல் ஆப் ஒன்று கொடுத்துருவோம். அந்த ஆப்லேயே பார்த்தீங்க அப்படின்னா எந்த நேரத்தில் எவ்வளவு நீர் பாய்ச்சணும் அப்படிங்கிறத வந்து தானாகவே எடுத்து நீரை பாய்ச்சி கொடுத்துரும்.